بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد جاءكم بصائر من ربكم، فمن أبصر فلنفسه ومن عمي فعليها. صدق الله مولانا العظيم. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: اللهم آت نفسي تقواها وزكيها أنت خير من زكاها أنت وليها ومولاها. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் மிக மிக பாக்கியமான அருள் நிறைந்த அல்லாஹுவையும் ரசூலையும் லட்சோப லட்ச உள்ளங்களில் கொண்டு சேர்க்கிற மிகச் சிறப்பான ஒரு நிறுவனம் இப்போது இங்கே திறக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிறப்பான இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் எங்களுடைய நீண்ட நெடும் காலம் அன்பை பெற்ற மரியாதைக்குரிய இந்த நிறுவனத்தின் தலைவர் சங்கை மிக்க அல்ஹாஜ் ஹசன் அலி சாஹிப் அவர்கள் எனக்கு பின்னால் இங்கே அழகான நல்லதொரு உரையை நிகழ்த்தி நிறையவே துஆ செய்திருக்கிற எங்களுடைய ஆன்மீக பேரரசர், பல்லாயிரம் ஆலிம்களை சாலிஹீன்களை உருவாக்கி எப்போதுமே துஆவோடு அமைந்திருக்கிற அல்லாமா ரூஹுல் ஹக் ஹஸரத் தாமத் பரக்காத்துஹு, எனக்கு பின்னர் இங்கே நல்லதொரு உரை நிகழ்த்திருக்கிற தமிழகம் மாத்திரமல்லாமல் உலகமெங்கும் தங்களுடைய அருமையான குரலால், தூய இதயத்தால் மக்களின் இதயங்களில் இடம் பிடித்துக் கொண்டிருக்கிற, செய்திகளை கொண்டு சேர்க்கிற எங்களுடைய மிகச்சிறந்த அன்பு நண்பர் மரியாதைக்குரிய சேலம் அபுதாயிர் ஹசரத் அஹமத் பரக்காத்தும் அவர்கள், நம்முடைய மண்ணின் அழகு இந்த ஜாமியாவுடைய முதல்வர் உட்பட பேராசிரியர் பெருமக்கள், எங்களுடைய சங்கையான இந்த மண்ணுக்கு எப்போதும் சிறப்பு சேர்க்கிற காசி கிஃபாயத்துல்லா ஹசரத் அஹமத் பரக்காத்துக்கும் நம்முடைய மிகச்சிறப்பான தொடர்பில் இருப்பார்கள். இங்கே உங்களோடு நான் உரையாடுவதில் உண்மையிலேயே ஒரு பயிற்சியாக இங்கே ஈரோடில் நீண்ட நாட்கள் அதிகமான ஆலிம்கள் பையத்தாயிருக்கிறீங்க, அதிகமான மக்கள். கடந்த தடவை பள்ளி திறப்பு விழாவில் கூட ஒரு 40க்கும் அதிகமானவர்கள் பையத். இங்கே வந்திருக்கிறவங்க பெரும்பாலும் பையத்து பெற்றவங்க. இது ஒரு பயிற்சி வகுப்பாக கூட ஒரு 10 நிமிடம் இங்கே நான் எடுத்துக்கொள்வேன். நம்ம வாழ்க்கை என்பது அல்லாஹ் கொடுத்த விலை மதிக்க முடியாத பாக்கியம். உலகத்தில் யாரும் யாருக்கும் கொடுக்க முடியாதது இந்த ஹயாத்து தான். ஹயாத்தின் ஒவ்வொரு நொடியும் கோல்டு நொடிகள் என்பார்கள், கோல்டு வினாடிகள். உலகத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை கோல்டு வினாடி என்பார். அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஆயுளின் ஒவ்வொரு வினாடியும் கோல்டு வினாடி. எந்த நிமிடமும் அவனை மறப்பது அது நமக்கு பாக்கியமில்லை. எல்லா நேரங்களிலும் அவன் நினைவில் வாழ வேண்டும். அவனை மறக்கும் நேரமே முசீபத்து நேரம் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் எல்லா இடத்திலும் ஞாபகப்படுத்தி இருப்பேன் ஒரு செய்தியை. ஒரு சூஃபி ஞானி மீன் பிடித்தார். ஒரு சூஃபி ஞானி அவர் மீனை பிடித்து பக்கத்தில் ஒரு 5 வயது தன் சிறுமியை வைத்திருக்கிறார். கூடையிலே மீன் எடுத்து போடுகிறார். மீண்டும் பிடித்து மீனை கூடையில் போட்டுக் கொண்டிருப்பார். அப்படி மீனை பிடித்து பிடித்து கூடையில் போட்டு அவர் மகன் பக்கத்தில் இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு ஒரு குறிப்பிட்ட நேரம் அவருக்கு ஒரு கணக்கு தெரிந்தது. கூடை நிரம்பியிருக்கும் போதும் என்று தூண்டிலை மடித்துவிட்டு அவர் கூடையை தூக்க முனைந்த போது கீழே பார்த்தால் ஆச்சரியம்தான் காத்திருந்தது. அந்த கூடையில் ஒரு மீனும் இல்லை. பிடித்து போட்ட எந்த மீனும் கூடையில் இல்லை. ஆனால் வெளியே போவதற்கான வாய்ப்பில்லை. உள்ளே பக்கத்தில் பிள்ளை இருக்கிறார். கேட்டார்கள் அந்த சூஃபி மகளிடத்தில், நான் இங்கே கூட நிரம்ப மீனை பிடித்து போட்டேனே, எங்கம்மா கேட்டார். அந்த பொண்ணு சொன்னால், தாங்கள் பிடித்து இங்கே போட்ட ஒவ்வொரு மீனையும் எடுத்து நான் தண்ணீரில் போட்டேன். இங்க பிடிச்சி இங்க போட்டீங்க, நான் தூக்கி அங்க போட்டேன். ஏமா அப்படி செய்த? இல்ல பாபா, தாங்க தான் ஒரு ஹதீஸை சொன்னீங்க. பெருமானார் சொன்ன ஒரு ஹதீஸை, மாவக்கா ரசூல் சொன்ன ஒரு வார்த்தையை அவர் தன் பிள்ளைக்கு படித்து கொடுக்கிறார். அந்த வார்த்தை அந்த அம்மா சொல்லுது, ஒரு மீன் தூண்டிலில் விழுகிறது என்று சொன்னால் எப்போது விழும்?
ஒரு மீன் தூண்டிலில் விழுகிறது என்றால் எப்போது விழும்? அது எப்போது ரப்பை மறந்து நிற்குமோ அப்போதுதான் தூண்டிலில் விழும். அல்லாவை மறந்த நேரம்தான் மனிதன் சோதனையில் பிடிபடும் நேரம். மாவக்கா சமக்கத்தின் ஃபீ ஷபக்கத்தின் இல்லா ஒருவ பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்ன ஹதீஸாக அந்த சூஃபி அந்த பிள்ளைக்கு சொல்லியிருக்கிறார். ஒரு மீன் தூண்டிலில் விழும் என்று சொன்னால் அந்த மீன் ரப்பை மறந்திருக்கும் போதே விழுகிறது. நம்ம சொல்லுனா, அப்பா அல்லாஹ்வை மறந்த நிலையில் இருக்கிற மீன் தான் பிடிபடுது, தாங்க பிடிச்சு போட்டுட்டீங்க. நான் யோசித்தேன், ரப்ப மறந்த மீனை தானே பிடிபட்டிருக்கு, இந்த மீனை நம்ம சாப்பிட்டா நம்ம நிலை என்னன்னு யோசிச்சு பிடிச்சி அங்கே போட்டுட்டேன். மாவக்கா சமக்கும் ஃபீ சபகத்தின் இல்லா உரிய வாஃபிலத்துன் அன் திக்ரில்லாஹ். அல்லாஹ்வை மறந்த நிலையில் இருக்கும் மீனுதான் வலையிலும் தூண்டிலும் விழுகிறது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று தாங்கள் ஒரு ஹதீஸை சொன்னீங்க. அந்த ஹதீஸ் உண்மையாக இருக்கிற போது இந்த மீன் நாம் எப்படி சாப்பிடுறது? அதனால நம்ம மீனெல்லாம் சாப்பிடாம இருந்துடக்கூடாது. அந்த 5 வயது பிள்ளைக்கு அவர் படித்து கொடுத்திருந்த பாடம், அவன் நினைவில் இருந்து நான் விலகுற போதெல்லாம் சோதிக்கப்படுகிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மா யுஸீபு முஸ்லிமன் மின் நஸபின் வலா வஸபின் வலா ஹம்மின் வலா ஹஸனின் வலா அதா ஹத்தா ஷௌகத்தி யுஷாகுஹா இல்லா கஃபரல்லாஹு பிஹா ஹதாயா. இமாம் புகாரி எழுதுவார் இந்த ஹதீஸை. ஒரு மூமினுக்கு ஏற்படும் துன்பம், கவலை, கைசேதம், ஒரு மூமினுக்கு ஏற்படுகின்ற மன உளைச்சல் அத்தனையும் காலில் தைக்கும் முட்கள் கூட அவர் செய்த பாவத்தின் பரிகாரம் என்கிறார். அவர் செய்த பாவத்தின் பரிகாரம் அவர் ரப்பை மறக்கும் போது ஏற்படுகிறது. அதுக்கு பரிகாரமா அல்லாஹ் ஒரு காலில் முள்ளை குத்த வச்சிருந்தான். நம்ம ஏன் முள்ளு குத்துச்சு யோசிக்கிறோம்? அந்த முள்ளை குத்த வைத்ததால் உன்னை அல்லாஹ் மன்னிக்கிறான். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கவலையை கொடுத்து உன்னை மன்னிக்கிறான் என்றார்கள். ஒரு கஷ்டத்தை கொடுத்து ஒரு பாவத்தை விட்டு உன்னை மீட்டு எடுக்கிறான் என்றார்கள் சாந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே நமக்கு கொடுத்த இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு வினாடியும் கோல்டு வினாடி வீணாக்குவதா, எங்கோ சிதறடிப்பதா, அற்ப ஆசைகளை கொண்டு அழித்து விடுவதா, ரப்பை கவனம் இல்லாமல் வாழ்வதா, நான் அவன் கவனம் இல்லாமல் தொழுவதில் அந்த தொழுகையில் என்ன இன்பம் இருக்க முடியும்? ஈமான், ஈமானின் சுவையை சில பேர் சுவைப்பார்கள் என்றார்களே சாந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் சுவைத்தோமா அந்த சுவையை? என் தொழுகையில் சுவை இருந்ததா? நான் செய்த திக்ரில் சுவை இருந்ததா? நான் கேட்ட துஆவில் சுவை இருந்ததா? என் முராக்கபாவும் முஷாஹதாவும் சுவையை கொடுத்ததா? அவனோடு நான் இருந்த தியானத்தில் அந்த பேரின்பத்தை பெற்றுக் கொண்டேனா? அதைத்தான் நீங்கள் யோசிக்க வேண்டும். இங்கே திக்ர் 2000 செய்யுங்கள், 5000 செய்யுங்கள், முராக்கபா 10 நிமிடம் இருங்கள் என்று நான் சொல்கிற பாடம் ஷேகுமார்கள் கற்றுக் கொடுத்த பாடம், எல்லோருக்குமாக சொல்கிறேன். நான் செய்யும் ஒவ்வொரு வணக்கமும் சுவையை தர வேண்டும்.
வீட்டில் ஒரு சின்ன பருப்பு வைத்தால் கூட அது சுவையில்லை என்றால் சாப்பிடுவதில்லை. குறை சொல்லி விடுகிறோம். காலமெல்லாம் பாடுபட்ட மனைவியை கூட தூக்கி வீசுகிற பல பேர், எரிந்து பேசுகிற பல பேர். கொஞ்சம் மறதியாக உப்பை குறைச்சிட்டா கூட டென்ஷன் ஆகிறோம். நான் சமைக்கும் உண்ணும் உணவில் சின்ன சுவை இழக்கிற போது எத்தனை ஆதங்கம், எத்தனை வேதனை. என் ரப்பை அடைய வேண்டிய நிலையான காலத்திற்கான வணக்கத்தில் நான் சுவையில்லாமல் காலமெல்லாம் வாழ்வதா, வணங்குவதா, திக்ரிலும் இபாதத்திலும் ஈடுபடுவதா? அந்த நிலை மாற வேண்டும். பேரின்ப சுவையில் நான் முங்க வேண்டும். அதுதான் மகத்தானது. நான் நிறைவுக்கு வருகிறேன். காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பு சஹாபி சையதுனா அபூ தல்ஹா. ஒரு 3 நிமிஷத்தில் முடிச்சுக்கிறேன். என்ன பெரியார்கள் இருக்கணும், நானும் புறப்படணும். ஹஸரத் சையதுனா அபூ தல்ஹா ரசூலின் பேரின்ப காதலர். தீனுக்கு அவர் செய்த தியாகம் அத்தனை பெரியது. அவர் கொடுத்த காசு ஈமானின் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுத்தது. அவர் மிகச்சிறந்த செல்வந்தர், மிகச்சிறந்த கொடை வள்ளல், எல்லாவற்றுக்கும் மேலால் ஆஷிகுர் ரசூல், ரசூலின் மீது பேரின்ப காதலர். இன்னும் ஒருபடி மேலே அல்லாஹ்வின் கட்டளையை ஏற்பதில், சுமப்பதில், நடைமுறைப்படுத்துவதில், அல்லாஹ்வோடு தன்னை இழப்பதில், பணாவாக்குவதில், அழிப்பதில் முன்னோடியாக இருந்தவர். அவருடைய கடைசி காலம் ரசூலோடு வாழ்ந்து பேரின்பம் பெற்றார். சஹாபிகளோடு தன் காலத்தை கழித்தார். கடைசி காலம் வயது முதிர்ந்த நிலை. அப்போ ஒரு போருக்கு போகணும். அந்த போருக்கு அவங்க பேரை கொடுக்கிறாங்க. அல்லாஹ்வுக்காக அவனுடைய பாதையில் நான் போவேன். அவங்க பிள்ளைங்க நிறைய இருந்தாங்க, வாலிபர்கள். அவங்க சொன்னாங்க, தகப்பனாட்ட வேண்டாம். பெருமானாருடைய காலத்தில் தாங்கள் கலந்து கொண்ட யுத்தம் எத்தனை? ஹத்தா தூஃபிய ரசூலுல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் வரைக்கும் போர்கள் கலந்திருக்கிறீர்கள். அபூபக்கர் நாயகத்தின் காலம் அவர்களின் வஃபாத் வரைக்கும் இந்த தீனை சுமந்து விடைபெற்றீர்கள். சித்தீக் நாயகத்திற்கு பின்னால் உமரை ஃபாரூக் ரலியல்லாஹு காலம் அவங்க ஹயாத் வரைக்கும் தாங்கள் போர்க்களமும் இந்த தீனின் வெளிச்சமும் உங்கள் மூச்சாக இருந்தது. இப்போ முடியல, நாங்க போறோம், எங்களுக்காக அல்ல, உங்களுக்காக. அப்படி பிள்ளைகள் அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. நாங்கள் இன்றைக்கு களம் காணுகிறோம். அல்லாஹ்வின் பேரின்பத்தை, ரசூலின் மிகச் சிறப்பான தொடர்பை, புனிதமும் அருளும் நிறைந்த இந்த தீனையும் ஷரீஅத்தையும் இந்த மண்ணில் இன்னும் நிலைநிறுத்துவதற்கு நான் போகிறேன். ஒவ்வொரு மகனும் சொன்னான், நான் போகிறேன், இதன் மொத்த பரக்கத்தும் தங்களுக்கு என்றார். தாங்கள் உருவாக்கினது. அவங்க சொன்னாங்களா, நான் குர்ஆன்ல ஒரு ஆயத்தை ஓதுனம்பா, அதுக்கு அர்த்தம் நீங்க எப்படி வைப்பீங்களோ நான் இப்படி தான் பொருள் வச்சிருக்கிறேன். இன்ஃபிரு ஹிஃபாஃப வசிகாலா. அல்லாஹ் சொன்னான், இன்ஃபிரு ஹிஃபாஃப வசிகாலான்னு ஒரு ஆயத்து. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, வாலிப காலத்திலும் உங்களை அல்லாஹ்வோடு நீங்கள் அர்ப்பணியுங்கள், அவனை அடைவதற்கு இந்த தீனை வளர்ப்பதற்கு புறப்படுங்கள், வயோதிகத்திலும் முதுமையிலும் கிளம்புங்கள் என்ற அந்த ஆயத்துக்கு எனக்கு பொருள் தெரிகிறது. ஹிஃபாஃப வசிகாலாவுக்கு அவங்க கொடுத்த அர்த்தம், வாலிபத்திலும் முதுமையிலும் அல்லாஹ்வுக்காக தீனுக்காக என் மூச்சு இருக்க வேண்டும். மகனே, இந்த மூச்சு நிற்க வேண்டும், அவன் பாதையில் நிற்க வேண்டும். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வாங்க. பிள்ளைங்க பார்த்தாங்க, இனி கட்டுப்படுத்த முடியாது, அனுப்பிட்டாங்க, புறப்பட்டாங்க. கப்பல்ல போறாங்க. கப்பல்ல ஏறி பயணமாகி கொண்டிருக்கும் காலம், இன்னும் போர்க்களம் போக வேண்டிய இடத்தில் போய் சேரல, கப்பல்ல வஃபாத் ஆயிட்டாங்க. கப்பல்ல ரூஹு பிரிஞ்சிச்சு. எத்தகைய சாலிஹீன்கள்! அவனை பற்றி நினைவு வந்தால், அதில் இன்பம் வந்தால், நான் எல்லா நிலைகளிலும் அவனுக்காகவே வாழ்வேன், அவனுக்காகவே பயணிப்பேன், அவனுக்காகவே தியாகம். அதுதான் சாலிஹீன்களும் சாலிஹீன்களும் சொன்னது. ஃபனா ஃபில்லா, அல்லாஹ் விஷயத்திலேயே என்னை நான் மொத்தமாக கொண்டு இணைப்பது, மொத்தமாக கொண்டு இணைத்து அதில் போய் இன்பம் கண்டு மற்றதெல்லாம் அழிச்சிடுறது, மற்றதை அழிச்சிடுறது. அல்லாட்ட போய் நான் பகாவில்லான்னு சாலிஹீன்கள் கொண்டு வருவாங்க. அவன்கிட்ட போய் நம்ம பகாவாயிரும், தரிபாடாயிரும். பார்த்தாங்க, அதெல்லாம் முக்கியம். ரூஹு பிரிஞ்சிச்சு. அங்கே கப்பல் மாலுமிட்ட சொல்லி அங்கங்கே பார்க்குறாங்க, கப்பலை எங்கேயும் நிறுத்த முடியலை, எந்த இடத்திலும் அவங்களுக்கு தீவுகள்லாம் ஒன்றும் தெரியல. சரி போகட்டும்ட்டாங்க. கப்பல் போயிட்டே இருக்குது. அவங்க ஜனாசா கப்பலில் இருக்குது. எத்தனை நாள் இருந்துச்சு? 7 நாள் இருந்துச்சு. ஐஸ் பெட்டிலாம் கிடையாது, மணக்கணும், அது கெட்டு போயிடக்கூடாது. குறிப்பிட்ட நேரம் தான் இருக்கும், அதுக்கு மேலே நாட்டம் வந்துடும். 7 நாள் சையதுனா அபூ தல்ஹாவின் ஜனாசா கப்பலில் ஒரு சின்ன நாற்றம் இல்லை என்பதை தாண்டி கஸ்தூரி மணந்து கொண்டிருந்தது. ஃபாஹ மின்ஹுல் மிஸ்க், கஸ்தூரி மாலை. மௌத்தா போனவங்க நல்ல புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் மூச்சும் பேச்சும் ரப்பானால் உங்கள் ரூஹு ரப்பு என்றே பிரியும். பிரிந்த ரூஹுக்குள்ளாலும் அல்லாஹ் மணந்து கொண்டிருப்பான். அவன் மணக்க வேண்டும். அத்தர் பூசி வருவதல்ல மனம், நான் செய்யும் திக்ரால் மணக்க வேண்டும். ஒரு நோன்பாளியின் வாய் நாற்றம், அது நாற்றம் என்று சொல்லாதீர்கள், கஸ்தூரி வாடை என்று சொன்ன கண்மணி ரசூலின் ஹதீஸை இமாம் ஹாக்கிம் பதிவு செய்வார். புரிகிறதா உங்களுக்கு? இந்த சம்பவத்தையும் ஹாக்கிமே பதிவு செய்கிறார். இந்த நிகழ்வை 7 நாள் அந்த பாடி மணந்தது. பாடியில ஒரு கரை வரணுமே, கஷ்டம் வரணுமே, லேசா குழஞ்சு போகணுமே, தூங்குற மாதிரி இருந்தாங்க. 7 நாள் கழித்து அந்த பாடியை சையதுனா அபூ தல்ஹாவை அடக்கம் செய்தோம். இங்கே ஒவ்வொருவர்களும் அபூ தல்ஹாவாக உருவாக வேண்டும்.
அந்த இன்பம் தான் உயிரானது, சத்தானது. ஏதோ ஒரு கடமைக்கு வாழ்கிறோம், கடமைக்கு திக்ர் செய்கிறோம், கடமைக்கு காரியங்களை செய்கிறோம், இபாதத் செய்கிறோம். இல்லவே இல்லை. நான் அசையும் ஒவ்வொரு அசைவிலும் என் ரப்பின் ரிவா கிடைக்க வேண்டும், பொருத்தம் கிடைக்க வேண்டும். நான் விடும் ஒவ்வொரு மூச்சும் அவன் பேரின்பத்தை சுவைத்து விட வேண்டும். இறுதி மூச்சு பிரியணும், அல்லாண்டு பிரியணும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா. பெருமானாருடைய கரத்தை மேலே தூக்குனாங்க, அப்படியே கீழே இறக்குறாங்க. இமாம் புகாரி எழுதுவாங்க, இறக்குறாங்க. பிர்ரஃபீகில் அலா, என் நண்பனே நண்பனே என்றார்கள் பெருமானார். அது சாலிஹீன்கள் நபிமார்களை சொன்னார்கள் என்று இமாம் ஐனி எழுதுவார். இன்னொரு பக்கம் இல்லை, ரஃபீக்குல் அலா, காலமெல்லாம் என்னோடு தோள் கொடுத்த என் நண்பனே, அவரிலும் சஃபரிலும் பயணத்திலும் ஊரிலும் எனக்கு ரஃபீக்காக இருந்தவன் நீ, இப்போதும் என் ரஃபீக்குல் அலா நீ, உன் பக்கமே நான் மீள்கிறேன் என்று உத்தம நபி தன் கரத்தை உயர்த்தி கீழே போட்டார்கள். இமாம் புகாரி ஒரு பாடம் எழுதுவார், ஆஹிரு மா தகல்லம பிஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம பிர்ரஃபீக்கில் அலா. என் பெருமான் இந்த உலகத்தில் உதிர்த்த கடைசி வார்த்தை, கடைசி வார்த்தை அல்லாஹும்ம பிர்ரஃபீக்கில் அலா, என் நண்பனே உன்னை ஆதரவைத்தே நான் வருகிறேன் சொன்னார்கள். ரூஹு பிரிஞ்சிச்சு. அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்குவானாக. ஓடும் ரத்தம் அவன் இஷ்கு கலந்து ஓடச் செய்வானாக. உலகத்தில் பயம் வேண்டாம் என்கிறேன், அச்சம் வேண்டாம் என்கிறேன், அதிர்ச்சியான தகவல்களை நீங்கள் உடைந்து போகாதீர்கள் என்கிறேன். அப்பப்ப இது மாதிரியான பிரச்சனைகள் சோதனைகள் இன்றல்ல, உலகம் திறந்த காலம் முதல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலம் முதல் இன்று வரைக்கும் தொடர்கிறது. ஆனால் ஒன்று உண்மை, நாமே வெற்றியாளர்கள். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா. இந்த தீன் கியாமத் வரைக்கும் இருக்கும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா. என் உணர்வை ரப்பின் பக்கம் திருப்பணும். அல்லாஹ்வை விட்டு நம்மை திருப்பும் முயற்சிகள் நிறைய நடக்கிறது. நான் ரப்பை விட்டு திரும்பவே மாட்டேன். பிரச்சனை வந்தாலும் மீளும் இடம் அவன் பக்கமாக இருக்கும். இன்ன இப்ராஹிம் அவ்வாஹுன் ஹலீம்ங்கிற அல்லாஹ், அவர் அவ்வாஹ்னா எல்லா கஷ்ட நஷ்டங்கள்லயும் அல்லாஹ் பக்கமே போடுவாங்க. அவன்கிட்ட போனாதான் பிரச்சனைக்கு தீர்வு. உலகத்தில் எங்க போனாலும் தீர்வு கிடைக்காது. மனைவிக்கு சுகம் இல்லை, பிள்ளைக்கு சுகம் இல்லை, நமக்கு ஒரு பிரச்சனை, வியாபாரத்தில் நெருக்கடி, செல்லுங்கள் ரப்பின் பக்கம். இதா ஹஸபஹு அம்ருன் பாதர இல ஸலா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு ரசூலுக்கு ஏற்பட்டால் பூமி அதிர்ச்சி ஏற்படுது, சூரிய மாற்றம் ஏற்படுது, கிரகணம் ஏற்படுது, ஓடி போய் அல்லாஹ்வுக்கு கையேந்துவார்கள். கண்மணி ரசூல் தொழுகையில போய் நிற்பாங்க. அதுதானே முன்மாதிரி. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக, அவன் நினைவில் வாழச் செய்வானாக. பாக்கியம் நிறைந்த இந்த ஸ்தாபனம் கியாமத் வரைக்கும் வளரச் செய்வானாக. பல நூற்றுக்கணக்கான ஆலிம்கள் தாவூதிகளாக இங்கிருந்து புறப்படச் செய்வானாக. தாவூதிகளாக புறப்பட்டவர்கள் சமூகத்தில் அறப்பணிகளில் அல்லாஹ்வோடு உம்மத்தை இணைக்கும் பணிகளில் அல்லாஹ் இன்னும் அவர்களை நீண்ட நெடும் காலம் தொடரச் செய்வானாக. ஹயாத் வரையில் பறக்க செய்வானாக.
நமக்கும் நமது மனைவி மக்கள் குடும்பத்தார்களுக்கும் எல்லா நற்பாக்கியங்களையும் தருவானாக. எல்லா வகையான மன உளைச்சல் நெருக்கடியிலிருந்து பாதுகாப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் சர்தாரே ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து, குறிப்பாக மாணவ கண்மணிகள் உலமா பெருமக்கள் எங்களுடைய உஸ்தாதுமார்களின் உயிரோட்டமான துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.